வருவாளு நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாள் தங்க தேராட்டம் வருவாள் எல்லையே மாற்றம் தருவாளு தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாள் மொட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாள் கொஞ்சம் பொறுக்குழு சொல்லி கேட்கிறதே என்னை தாலாட்ட வருவாளு நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளு தங்கத்தேராட்டம் வருவாளு இல்லையே மாற்றம் தருவாளு பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள் ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள் ஏனோ ஏனோ நெஞ்சைப் பூட்டினாள் இரவும் பகலும் என்னை வாட்டினாள் இதயம் அவள் பெயரில் மாற்றினாள் காதல் தீயை வந்து மூட்டினாள் நான் கேட்கும் பதிலின்று வாராதா நான் தூங்க மடி ஒன்று தாராதா தாகங்கள் தாவங்கள் தீராதா தாளங்கள் ராகங்கள் சேராதா வழியோறும் விழிவைக்கிறே என்னை தாளாட்ட வருவாளு நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளு எனது இரவு அவள் கூந்தலில் எனது பகல்கள் அவள் பார்வையில் காலம் எல்லாம் அவள் காதலில் கனவு கலையவில்லை கண்களில் இதயம் துடிக்கவில்லை யாசையில் வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில் கண்ணு மையாக இருக்கின்றாள் நெஞ்சுக்குள்ளி செய்ய துடிக்கின்றாள் நாளைக்கு நான் காண வருவாளோ பாலைக்கு நீரூற்றி போவாளு ஒழியோறும் வைக்கிறேன் என்னை தாளாட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாள் தேராட்டம் வருவாளு இல்லையே மாற்றம் தருவாளு தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா முட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா கொஞ்சம் பொறுக்கொழு சொலி கேட்கிறதே என்னை தாலாட்ட வருவாளு வருவாளு நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளு தருவாளு தங்க தேட்டம் வருவாளு வருவாழு இல்லையே மாற்றம் தருவாளு தருவா